சின்னமலை சிங்காரத்தாய் நம் ஆரோக்கியத்தாய். அன்பார்ந்தவர்களே, சின்னமலையில் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் சின்னமலை சிங்காரத்தாய் நம் ஆரோக்கிய தாயின் 473வது ஆண்டு பெருவிழா ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5:30 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்குகின்றது. 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நற்கருணை பெருவிழா. 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை அன்னையின் ஆடம்பர தேர் திருவிழா. இறுதியாக 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை அன்னையின் பெருவிழா திருக்கொடை இறக்கத்துடன் கோலாகலமாக கொண்டாடுகின்றோம். இப்பெருவிழாவினை சிறப்பிக்க சின்னமலை சிங்காரத்தாய் நம் ஆரோக்கிய தாயின் அன்பு பக்தர்களே அனைவரும் திரண்டு வருக என அன்புடன் அழைக்கும் திருத்தலத்தின் பாசமிகு அதிபர் மற்றும் பங்கு தந்தை அருள்முனைவர் ஹெச் ஜோபாலா மற்றும் சின்னமலை திருத்தல பங்கு மக்கள் அனைவரும் வாரீர், அருளாசிர் பெறுவீர்.